இவர் ஒரு அந்தணர் பகுதியில் இன்று ஸ்ரீ V.R. பிக்ஷேஸ்வரன் ஐயர். ஸ்ரீ V.R. பிக்ஷேஸ்வரன் ஐயர் ஆன்மீக ஈடுபாட்டின் காரணமாக பராமரிக்கப்படாமல் இருந்த பல கிராமத்து கோயில்களை தாமே முன்னின்று தம்முடைய பொருள் செலவில் கும்பாபிஷேகம் செய்து ஏழை எளியோர் ஆன்மீக பக்தியோடு வழிபாட்டில் ஈடுபட அருபெரும் பணி செய்தார்கள். பண நெருக்கடியால் நடத்த முடியாமல் இருந்த பல பள்ளிகளுக்கு தாராளமாக நன்கொடைகள் வழங்கி அந்த பள்ளிகள் மீண்டும் கம்பீரமாக இயங்கி ஆயிரக்கணக்கான ஏழை எளியோர் கல்வி கற்று வாழ்வில் உயரம் தொட அரும்பெரும் பணிகள் செய்தார்கள். ஏழ்மை நிலையில் இருந்த கிராம கல்வி நிலையங்கள் மீது பொய்யாக போடப்பட்ட வழக்குகள் சார்பில் ஆஜராகி அந்த ஏழை குழந்தைகள் படித்த கல்வி நிலையங்களுக்கு வெற்றிகளை தேடித் தந்தார்கள். இந்த வழக்குகளுக்கு ஊதியம் ஏதும் பெறாமல் வாதாடினார்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. மேலும் பட்டியல் சமூக மாணவர்கள் கல்வியில் உயர இலவச விடுதிகளுக்கும் தாராளமாக நன்கொடைகள் தந்து பட்டியல் சமூக மாணவர்கள் மத்தியில் கல்வியை ஊக்குவித்தார்கள் ஸ்ரீ V.R. பிக்ஷேஸ்வரன் ஐயர். இவர் ஒரு அந்தணர்.